சமத்துவ மக்கள் கட்சியின் இரண்டாவது மாநாட்டு பந்தலுக்காக அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் பந்தல்கால் நாட்டினார். நெல்லை பொருட்காட்சி மைதானத்தில் வரும் பதினாறாம் தேதி சமத்துவ மக்கள் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. அதற்காக பந்தல் அமைக்கும் பணிகள் நெல்லை பொருட்காட்சி திடலில் துவங்கின. முன்னதாக அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் எர்ணாவூர் நாராயணன் மாநாட்டு பந்தலுக்கான கால்கோளை நாட்டினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சமத்துவ மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் சரத்குமார் தலைமையில் சமத்துவ மக்கள் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு நெல்லையில் வரும் பதினாறாம் தேதி நடைபெறும். மாநாட்டில் பங்கேற்கும் வகையில் சென்னையிலிருந்து தனி ரயில் மூலம் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வருகை தர உள்ளனர். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் வாகனங்களில் வந்து மாநாட்டில் பங்கேற்பார்கள். கடந்த இரண்டரை ஆண்டு அதிமுக ஆட்சிக்கு மக்கள் அளித்த நன்றியாக பாராளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் வகையில் இந்த மாநாடு அமையும் என அவர் தெரிவித்தார். பேட்டியின் போது சமத்துவ மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் சுந்தரேசன், மாநில துணை பொதுச் செயலாளர் எஸ் வி கணேசன், தென்மண்டல அமைப்பு செயலாளர் சுந்தர், மாநில கலை இலக்கிய அணி செயலாளர் விவேகானந்தன், மாநகர் மாவட்ட செயலாளர் சுந்தர்ராஜ், முன்னாள் மாவட்ட செயலாளர் சேவியர், கிழக்கு மாவட்ட செயலாளர் லாரன்ஸ், மேற்கு மாவட்ட செயலாளர் தங்கராஜ், நெல்லை தொகுதி பொறுப்பாளர் கணேசன், பாளை தொகுதி பொறுப்பாளர் வக்கீல் கணேசன், மாநில தொழிற்சங்க தலைவர் சுதாகர், மாநில அமைப்பு செயலாளர் காளிதாசன், நெல்லை சட்டமன்ற தொகுதி செயலாளர் கல்லூர் கணேசன், சரத் ஆனந்த், அந்தோணி, ஆதிநாராயணன், அழகேசராஜா, நட்சத்திர வெற்றி, ஆரோக்கியராஜ், சேசம்மாள், சுதர்சன், ஸ்ரீதர், சங்கர் உட்பட பலர் உடனிருந்தனர்.